எப்படியாப்பட்ட சன்னிங்க மருந்து உண்டு.
ஆமா, புரியுதா?
சரிம்மா.
அது மட்டுமா ஐயா, என்ன குழந்தை இல்லாத இருக்கிறாங்க தெரியுமா?
வேற என்னம்மா? ஆமா, ஐயோ நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா.
எவ்வளவு பேர் மனவேதனை இருக்கிறா.
வெளியே சொல்ல முடியாத துக்கப்பட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் பச்சளை மூலிகை தருகிறேன் ஐயா.
ஓ, பச்சை மூலிகை மூலிகை குடிப்பீங்க.
பச்சளை மிளகாவா?
மூலிகைம்மா, பச்சைல மூலிகை குடிப்பீங்க.
ம், ஆமா.
ஓ, அதை கொடுத்தா குழந்தை பட்டு நிற்கும்.
ம்.
அதான் இப்ப இவ்வளவு கூட வேலை கை போட வச்சுக்கிறியாம்மா?
அந்த பிள்ளை இல்லாதவர், அந்த பிள்ளை இல்லாதவர் பேய் பிடித்தாடுவோர் பிள்ளைக்கு பால் ஒத்த பெண்களுக்கு
இல்லை இல்லாத
ஒத்த இளமா துளசி தலமா மிளகு, இளமா துளசி தலமா மிளகு,
அம்மா சின்ன குழந்தை என்ன இருக்கு?
கூப்பிடுறாங்க பாரு கார்த்தியண்ணா.
அந்த பசு மஞ்சள் தாடனம்.
இல்லப்பா.
நீ ஏறி உக்காந்து எப்படியா? நீ ஏறி உக்காந்து அவரும் ஆட முடியாது, நீ தான் ஆடணும். இந்த குழந்தை வளர்த்துக்கணும் ஆட நீ தான்.
ஏ குழந்தை இல்லாதவங்க எவ்வளவு மனவேதனை இருந்தாலும் என்னை தேடி ஓடி வந்துட்டு என் குலதெய்வம் அருளால், அவங்க குலதெய்வம் அருளாலும் பச்சளை மூலிகை கொடுத்தா அதை சாப்பிட்டா உடனே அடுத்த வருஷம் குழந்தை பிறந்துருங்க.
ஓ, ஆமாமா, ரொம்ப வேதனையோட இருப்பாங்க. ஓடி வந்துட்டாங்கன்னா அருளாலும் ஓ பச்சால மூலிகை கொடுத்தா அடா பாய்களே, இந்த பச்சால மூலிகை தான் அவ்வளவு கூட திரும்ப வாங்கி போ. அடா பாய். ஆ மா சரிம்மா, நம்பிட்டோம்மா.
ம். அந்த பச்சை தோசை பச்சி பச்சை தோசை பச்சி பறவை தோசை கொக்கு பறந்த தோசை கத்த பாலக்கிரத தோசமே.
ஆ ம்
நம்ம பக்கம் தூங்கிட்டு இருக்குமா? டைம் மேல போ.
எல்லா தோஷத்துக்கும் வெங்காயம் மருந்து உண்டையே.
எல்லா தோஷத்துக்கும் ஓ எப்படியா போட்ட தோஷத்துக்கும் உங்க கையில மருந்து உண்டு.
ஆமா, உண்மையிலே நான் யார்?
சரிம்மா, உண்மையில நீங்க யாரு?
ம் ம் என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
அம்மா, உன்னை பார்த்தா ஒரு குறத்தியாகமா எனக்கு தெரியுது என் கண்ணுக்கு.
அதிலிருந்து நான் குறைச்சி இல்லை.
ஆதிலிருந்து குறத்தம் இல்லையா?
ம், பாதியிலே வந்தேன் குறைச்சியாக.
வேற எப்படிமா? எப்படி?
ஆ, என்ன எங்கள் நான் உண்மையிலே யார்?
ஆ யாருங்க?
பாஞ்சாலன் மகள் திரௌபதி.
ஓ, திரௌபதி அம்மாவா?
பாஞ்சாலன் மகள் பாஞ்சாலி திரௌபதி ஏகசேனா அடியே.
ஆ நீங்க ஆ
ஆம், பாண்டவர் ஐவரை மனம் புரிந்து படுபாவி துரியனால் வஞ்சிக்கப்பட்டு வனமடைந்து வஞ்சகத்தின் வடிவம், பொய்மையின் வடிவம், பொறாமையின் வடிவமான நச்சரவ கொடிபடைத்த படுபாவி துரியோதன சண்டாளன் எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுமைகள் செய்தான் ஐயே.
ஆ மனம் புரிந்து ஆ ஆ ஓ துரியோதனன் எவ்வளவு பல பல கொடுமைகளா செய்தான்.
ஆமா, அஸ்வத்தாமிடம் உச்சரிக்கை பத்திரம் எழுதி பாண்டவர்களே பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம்,
அஜ்ஞாதவாசம்.
அப்படி பதிமூன்று கழித்து வந்தால் உங்களுக்கு உண்டான நாடு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஓ அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆமா, ஆண்டவன் அருளால் கானக வந்து எப்படிதான் முடிஞ்சதுன்னே தெரியல.
வந்தீங்க. ஓ தெரியல.
ஆமா, பதினோரு வருடம் ஆறு மாத காலம் முடிஞ்சு போச்சு.
ம் ஓ முடிஞ்சு போச்சு.
இன்னும் ஒரு வருடம் ஆறு மாத காலம் சென்றால் நாட்டுக்கு போக வேண்டும்.
சென்றால் ஓ நாட்டுக்கு செல்லணும்.
ஆமா, எங்களுக்கு உண்டான இருபத்தி எட்டு நாட்டை பெற்று ஆட்சி செய்யணும்.
ஓஹோ மகாராணியமா ஆகணும் நீங்க.
ஆமா, சபதம் முடியணும்.
ஓ சபதம் முடியணும்.
ஆமா, புரிகிறதா?
சரிங்களம்மா.
ஆனா இதற்குள்ளதாக பாண்டவர்கள் காட்டிலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பொறியினாலே பாண்டவர் மடிந்து விட்டார்கள் என்று விஷயத்தை அறிந்த துரியோதனன் எங்களுக்காக கருமகாரியம் செய்ய முற்பட்டிருக்கிறான்.
காட்டிலே உறைந்து ஓ பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் ஓ கரும்காரியம் செய்யறாரு.
ஆமா, உயிரோடு இருக்கும் எங்களுக்கு கருமகாரியத்தை செய்து விட்டால் பின்பால் நாட்டை எப்படி ஆள்வது, என்னுடைய சபதம் எப்படி முடிவது?
முடியாதுமா, முடிய போறது இல்லம்மா.
ஆண்டவனாகிய கண்ணன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கும்படியான அந்த அந்த மாதவன் கண்ணன் என் அண்ணன் ஓடோடி வந்தார்.
மாயவன் கண்ணன் ஓ ஓடோடி வந்தார்.
பாண்டவர்களே, துரியர் செய்ய கர்மகாரியத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒண்ணு உங்கள் ஐவர்களால முடியாது, என் தங்கை திரௌபதியால தான் முடியும் என்று என்னை அழைத்து, தங்கா அதோ இருக்கும் யமுனா நதிக்கரைக்கு சென்று ஒரு முழு முழுகி எழுந்தால் என்னை போல் சாமல உறவும் வரும்.
ஓ நிறுத்த வேண்டும் ஓ உங்களால முடியாது. ஓ உங்களால மட்டும்தான் முடியும் தங்கா சென்று எழுந்தால் உருவம் வரும்.
ஆமா, இரண்டாவது முழு முழுகினால் கரைத்தில மந்திர பிரம்பு சிற சிற குறி கூட சொல்லலும்.
ம் முழுகினால் ஓ குறிகுடை குறிகுடை சுயலம்
ஆமா, வஞ்சகர்கள் நிறைந்த இடம், போராமக்காரர்கள் சூழ்ந்த இடம், அந்த இடத்தில் நான் எப்படின்னா தனியா போவது என்று சொன்ன உடனே, அம்மா தங்கா கவலைப்பட வேண்டாம், நானே உன் மடியில் சின்ன குழந்தையா வருகிறேன்.
இடம். ஆமா போக முடியாது அம்மா தங்கா அது பகவானே.
ம் மூன்றாவது முழு முழுகினால் குழந்தையா வரேன்னு சொன்ன அண்ணன் இன்னும் வரல, துதி செய்யலாமா?
முழுகினால் அப்படியாம்மா? ஆ துதி செய்யுங்க, நான் போய் பார்த்துன்னு வரேம்மா.
ம் சரி.
உங்க அண்ணன் வராரா நான் பார்க்குறேன்.
அண்ணா ஹரி ஹரி நந்தா நந்தா கந்தாமு குந்த அச்சுத ஆன கந்தா ஹரி ஹரி நந்தா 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 முகுந்தா அச்சுத மனசந்தா. அந்த கரிமுரரு குயிலத்திட்ட கருணாகரன் லட்சுமி கர்வம் தந்த கோவிந்தா. அந்த தசரதரு குறையை தீர்த்தாய் ஸ்ரீராமராஜ தாரகை மரம் செய்தார். ஹரி ஹரி நந்தா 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 முகுந்தா அச்சுத.
அம்மா குரம்மா ஒன்னன் வந்து விட்டார் பிடிங்கள். ஆ இவர் தான் ஒன்னனோ?
ஆமா பார்த்தியா, முகத்தை அண்ணன் கெட்ட காமிக்காத.
ஆஹா ஆமாம்மா. ஏம்மா?
சனியை மூஞ்சி பார்த்தா குழந்தை குழப்ப ஜுரம் வரும் பொழுது அலறிடும் பொழுது.
ஐயோ சரிம்மா சரிம்மா.
என்ன அண்ணன் அழுகுறாரடா?
ஆ ஆ ஆமா. ஆயி
இது பலபல ஐயா.
பொலவலாயி.
என்னடா அழுகுதுன்னா குழந்தைக்கு என்ன செய்யணும்?
ஓ அழுவுமா?
ம்
அதான் அழுதுனா குழந்தைக்கு பாசி கொடுக்கணும்.
ஆ அண்ணா பால் குடியடா பால் குடியடா இந்த பாதாள பால் குடியடா
பாசி. ஏய்
சரிங்க சார்.
பால் குடியாதா
இல்லை நாங்கள் என்ன பா பார்த்துருமா கூத்த கம்முன்னு பார்த்துருக்க மாட்டோம்.
இந்த பாதாள பால் குடியடா பாதாள பால் குடியடா.
அட போய் ஏன்டா அடிக்கிற? டேய் நானும் பா இருடா இருடா நானும் பார்த்துனே இருக்கிறேன். அந்த அம்மா பால் குடுறா குழந்தை இருந்து அது நேரத்து வச்சு மூஞ்சி போட்டு தேசினே இருக்குது. டேய் ஒய்ங்க நீ குச்சியில இடம் தெரியாது, இடமா குச்சியில நான் வந்து குச்சிட்டான்.
என்னது?
ஆ டேய் ஒய்ங்க நீ
குச்சிரியா?
டேய் இருடா டேய் வனடா. ஓ
முன்ன பின்ன பொம்பளைங்க பால் குடிக்கிறதுக்கு போலாமா? பால் குடுக்கறதுக்கு போலாமா?
நான் பாப்பேன்டா.
பா பால் ஏண்டா என்ன பண்ண?
ஆ ஆ ஆ ஏய் குடிச்சிடுறியா இல்ல இல்ல நான் குடிச்சிடுவேன். அம்மு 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 அம்முன்னு குடிச்சிடுவேன்.
இதே உன் சம்சாரத்துக்கு குழந்தை பால் கொடுத்துருந்தா உன் மனைவி இன்னொருத்தர் எட்டி பார்த்தா என்ன சொல்லு, கோபம் வரும்.
ஆ ஆ யார் எனக்கா?
ஆ
நான் எதுவும் சொல்ல மாட்டேமா. டேய் எட்ட பாக்கார ரொம்ப கிட்ட வந்து பாடுறான்னு சொல்லுவேன்.
அட அருவு கட்டவனே, ஏன்டா எடைந்து இப்படி பார்த்துங்கிற?
ஆ கிட்ட வந்து பாடுறா.
இப்படி கூட ஒரு ஜென்மத்தை வச்சுக்கின்னு தப்பா பேசுகிற. பாய்ச்சி வேண்டுமா கட்டி சோச்சி வேணுமா, பால் தயிர் என்னை போட்ட சோச்சி வேண்டுமா,
அண்ணன் இது ஒரு பயங்கர போத்ராஜ் ஆடுவார்.
என்னை போட்ட சோச்சி வேண்டுமா,
போத்ராஜான்ட்டு டிவியில் பார்த்தேன்.
என்னை போட்ட சோச்சி வேண்டுமா.
விளாடுறது பயங்கரமா ஆடுவார் போத்ராஜ் ஆட்டம்.
வேணுமா?
இதுன்னு இருக்கிறார்.
ஐது நேக்கிறாருமா. ஒருவேளை ஏமா எனக்கு ஒரு சந்தேகமா, ஓ ஐது நேக்கிறாங்க ஐது நேக்கிறாருமா அண்ணன்.
ஆ ஆ என்ன ஆ ம்
ஒருவேளை கொலாத்தங்களாத்தம் வீந்து போயிருக்குமா?
கொலாத்தா?
ஆ கொலாத்தங்களாத்தம்.
ம் தெரியுது நீ என்ன சொல்ல வரேன்னு.
ஆ
அதில் ஒரு சிலர் புரியும், ஒரு சிலர் தெரியாது.
ஆ ஆ ஆ
நீ சொல்றது உண்மைதான். என்ன ம்
நம்ம உரம் வீந்து போயிருக்குமா?
இருக்கலாமே, அப்படி கொடுத்தா.
ஆமா உரம் வீந்து போயிருக்குமா குழந்தைக்கு பாவம். அதான் ஓடும் உட்கார வச்சு நேக்குது.
ஏ பாத்தியா உரவிக்கு உரையாடிக்கு தெரியுமா உனக்கு?
ஓ என்னது உரம் எடுக்க தெரியுமாவா?
உரையாடிக்கு தெரியுமாடா?
அட போடா பிஸ்கட் பையா, என்னடா நினைச்சுக்கிற என்னை பத்தி?
ஆ பிஸ்கெட்டா? ஆ
கீழ் வந்து நிற்பாங்கடா ஜனம்.
எதுக்கு உன்னை அடிக்கிறதுக்கா?
இல்லையம்மா என்னம்மா?
ஆ ஆ
ஐயோ பத்து பத்து வாத்தியார் ரெண்டு ரூபா சொம்மா எட்டு பத்துக்கு.
பத்து வாத்தியாரா?
ஆ பத்து பையனாவே எட்டு பத்துக்கு ஃபேமஸ்மா நானு.
அட ஒரே அடிக்கிறதுல நாடகத்து போயிட்டு வரத்தவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு இரநூறு குழந்தை நிற்குமா?
ஆமா ஐயோ நானூறு பேர் கீழே நிற்பாங்க.
ஆ வருவாரு.
எப்ப வருவாரு எப்ப வருவாரு ஏங்கிட்டு இருப்பாங்க.
ஏ அதுல டோக்கன் போட்டு ஆளுங்களை வரிசையாக நிற்பாங்க குழந்தை ஒரே அடிக்கிறதுக்காக.
ஆமா ராஜா.
நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன நடக்கணும்?
ஆ என்னண்ணா மொத்த வேலையை எனக்கு என்னென்ன தேவையோ மொத்தமே அங்கே ரெடியா இருக்குமா?
ஆ நடக்கணும் என்னென்ன?
இருமா குழந்தைக்கு உரம் எடுக்கணும்னா எப்படி தெரியுமா?
ம் ம் ஆ
நான் சொல்றேன். முத்து பையா டேய் வரேன்.
ஏய் ஏ பத்தி
எங்கையில சொல்லு, எங்கையில சொல்லு, எங்கையில சொல்லு,
ஓ
உரையாடுக்கிறதுக்குன்னா அதுக்கு என்னென்ன சாமான் தேவை?
எங்கையில சொல்லுன்ட்டேன்.
ஆ ஏமா ஆ மோ இதோ தத்து பாரு, ஆல மரமோ அரச மரமோ அடியோட காஞ்சி போந்தா எடுத்துக்கணும்.
நீ மெல்லி ஆலோசனை. ம் ம் ஆலமத்து வேற அடி அடியாடு. ஏ எடுத்து ஆ ஆ ஆ ஆ
எடுத்துக்கணும். ஒரு பெருத்தா ஒரு கொப்பரை இருக்குது பாரு, கொப்பரை. ஆ அது நிரப்ப தண்ணி பத்தா ஊற்றிடணும்.
ஆ நல்லா ஆளை கொப்புற அளவுக்கு தண்ணி பத்தியா நல்லா தவளை கொதி சல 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 தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சுன்னே இருக்கணும்.
பத்தா ஊற்றிடணும். இந்த விறகு உள்ள வச்சிடணும். தலை தலை தலைன்னு அப்படியே கொதிக்கணும் அப்படியே. ஆமா உடனே கீழே வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பாப்பா பத்து குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு போனாங்க. ஏம்மா நீ ஒன்னையும் வருத்தப்படாத அப்படின்ட்டு குழந்தை வாங்குவேன்.
ஆ வார்த்தையில முடிச்சிட்டாங்க சார்.
ஆ
குழந்தை வாங்குவேன்.
ஆ
இப்படி உள்ள விட்டு இப்படி எடுப்பேன்.
எதில் கொதிக்குது அந்த ஆளை கொப்பரில் கொதிக்க தண்ணில் குழந்தைய ரெண்டு காலி பூச்சின்னு விடணுமாமா?
ஓ தண்ணியில கொதி கொத கொத கொதிக்குது பாரு. ஆமா, சொத்தத்தையில குச்சிக்கிட்டு மூணு மொக்கு அது மொக்கு எத்தா சும்மா அப்படியே மொச்சம் நிற்கும் குழந்தை.
ஆ குழந்தை அப்படியே ஐயோ, இப்போ அது என்னடா பண்ணுறது?
உடனே இந்த மாதிரி ஆ ஆ சிம்டி காமமோ அதில் சும்மா அப்படி இப்படி ஒரு தட்டு இப்படி ஒரு தட்டு தட்டுன்னு வச்சுக்க சும்மா பூட்டு பூட்டு விட்டு போடுமா,
அதோ அதோ அண்ணாண்ட. ஆ ஆ ஆ கேட்டு தெரியுமா?
எல்லாம் பிரமாதமாயிடுமா.
நம்ம கருவேட்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது சொல்லி கொடுத்துக்கிற.
ஓ ஓ ஆ
அதாவது உன்னை ஊர்ல விட்டு வச்சிருப்பாங்களா?
அடா பாவி, அவங்க என்ன தேடுற வரைக்கும் நான் எங்க தெரியுமா இருப்பேன்? அந்த ஊரை விட்டு என் பொண்டாட்டியோட காலி பண்ணி போயினே இருப்பேன் அடுத்த ஊருக்கு. அது வேற தேங்கி போச்சுங்களா?
ஐயே, இதுதான் ஒரே எடுக்கிற லட்சணமா?
ஆ ஆமா, நான் அப்படிதான் எடுப்பேன்.
குழந்தை இருந்து இறந்துடாதா, இருக்கிறதா இல்லை செத்து போறதா? ஆ
வரலன்னா நான் அப்படிதான்மா எடுப்பேன்.
அப்படிலாம் எடுக்கக்கூடாது.
ஆ ஆ பசி பாவம்.
குழந்தை அழுவுது, பசி. ஆனா நான் கவலையா இருந்தேன்.
ஆ ஆ
என் அண்ணன் ஆண்டவனாகிய கோபால கண்ணன் துணை இல்லாமல் அந்த இடத்துல நம்ம எப்படி போவது?
ஆ ஐயோ போக முடியாதுமா.
அங்க என் மாமியாரும் சரி கிடையாது, என் கூட வந்தா இப்ப ஓரகத்திங்க ஒருத்தவளும் சரி கிடையாது, நூறு பேர்களும் சரி கிடையாது.
ஆமா, ஆ அவங்களும் சரி கிடையாது, சரி கிடையாது.
ஆமா, அன்று பாஞ்சாலபுரத்தின் மகள் பாஞ்சாலன் சீர்மகளா அன்பே வாய்த்த வடிவழகியாக நான் பிறந்து பஞ்சகர்த்தாக்களை மனப்புரிந்து, ஏன் சொல்ல நான் ஓரகத்தி சரியில்லைன்னு தம்பி துச்சாசனை விடுத்து சேலையை வழியடா, சேலையை களையடா என்று அஸ்தினாபுர வீதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வீதியிலும் ஓடிவா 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 என்று இழுத்து வந்து
ஆ ஆ பிறந்தி புரிந்தி. ஆ ஆ ஏமா ஆ கலையாடா. ஆ ஓ ஓடிவா ஓடிவா என்று இழுத்து வந்து
இந்த அரங்கமாமணி மேடையில ஏற்றி வஸ்திரபங்கம் களைகிறார்.
மேடில ஏற்றி. ஆ ஆமாங்க, ஆ உண்மைதாங்க.
என்னை போல பெண் தானே காந்தாரி, நூறு பிள்ளைய பத்திய மாமி, என்னை போல பெண்ணையும் ஒண்ணு பத்தியே மக்களை பத்த மகராசி தானே, மருமகள் நானும் ஒரு பெண்ணு தானே, எனக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாதா மாமி?
ஆ மாமி. ஆ ஆமா. ஆ என்னை காப்பாத்துங்கள் மாமி
எனக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாதா மாமி?
அப்படி என்று தேம்பி தேம்பி ஆயிருங்க பாவம் நீங்க.
எட்டி காலால் உதைத்தாலே துரிய தம்பி துச்சாசனன் சேலை அவிழ்க்கின்ற வேளையிலே உப்பிரியிலே மேல் மாடியிலே நின்று என் ஓரகுத்தி நூறு பேர்களும் பெண்ணுக்கு பெண் துணை, ஆடவருக்கு ஆடவர் துணைன்னு சொல்லுவாங்களே, கைத்தட்டி கலகல கல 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 சிரித்தார்களே.
ஓ எட்டி வேற ஒதுக்கிறாங்க வேலையிலே நூறு பேர்களும் ஆமா அத்தம்மா உண்மை. ஓ கைத்தட்டி கல கல கலன்னு திரிக்கிறாங்க.
வாயு பகவான் பார்த்தார், பெண்ணுக்கு பெண் துணை துணையா இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பெண்ணு மானபங்க அவமானப்பட்டு உயிரே போயிடும், செத்து போகலாம்.
வாழ பகவான் பார்த்தார். ஆமாங்க, ஆமா ஆமா,
புரியுதா? மானம் போச்சுன்னா ஒரு மனுஷன் எதுக்கு உயிர் வாழணும்?
முடியாதுங்க. ம்
உயிரும் மானமும் ஒன்னா ஒண்ணு என்று நினைக்கிற நம்ம பரம்பரையில வந்தவங்களாச்சு.
இப்படி மானம் போகிறது.
மான போதே.
அண்ணாமணி வண்ணா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவ தூதா ஸ்ரீலோலா என்று பன்னிராயிரம் நாமங்களால் பகவானை துதி செய்த வேளையிலே மறைமுகமாக நின்று சங்கஞ்சங்கமா சேட்டு சேட் போட்டி கொட்டியால் சேலை கொடுத்து காப்பாற்றினாரு அண்ணன்.
பாண்டவ தூதா ஓ வேலையிலே ஓ சங்க சங்கமா கோட்டி கோட்டியா கொடுத்து உனது அண்ணன் ஆ காப்பாற்றினார்.
ஏமானத்தை காப்பாற்றினார். திரௌபதியின் மானம் பறி போக போகிறது என்று கைத்தட்டி நகைத்து கொண்டிருந்தார் பார். மத்த வாயுதாக காற்றா வந்தாரு, மத்த சேலை உருவிட்டாரு. அம்மனமா நிக்குதுங்க எல்லாம்.
ஓ அந்த நூறு அப்படியே நிக்குதுங்க.
ஆமா, தன் மானம் போ போகக்கூடாது, எதிராளி மானம் போகணும்.
ஆ பார்க்கணும்.
தான் பயிரில் மாடு மேய்க்கூடாது, அவன் பேர்ல தானே மாடு மேய்து அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஆமா, அப்பதானே மாடு ஓஹோன்னு வளரும். ஆ சரிம்மா, தப்புதாம்மா அது.
புரியுதா? அதுபோல ஓரகுத்துங்க இருக்கிற இடத்துக்கு என்ன போக சொல்றீங்களா அண்ணா?
ஆ
நான் யார் துணை இல்லாமல் எப்படி நான் போவேன்?
நான் எப்படி அண்ணா செல்லுவேன்?
தங்க எதற்கும் கவலைப்படாது, நான் வருகிறேன் என்று சொன்ன அண்ணன் வந்துட்டார்.
தங்கா ஆமா வந்துட்டார்.
ஆனா அழுதுட்டே இருக்கிறாரு.
ஆ
எந்த அண்ணன் வந்துட்டாரு?
அதுதானே வேதனையா இருக்குது.
இவர் வந்தோடனே வந்து
உண்மைதாம்மா. ஆ
இவருக்கு ஏதாவது கொடுக்கலாமா?
வேற என்ன பண்ணுறது?
ஆ கொடுமா கொடுமா,
அண்ணா
அவசரம் ஓடி அதுதான்
அழுவாதீங்கன்னா
அழுவாதீங்க.
உனக்கு பூச்சிக்கார சின்ன சின்ன பொம்மை வேண்டுமா, பொம்மை வேண்டுமா, பூதவரு வாத்திரந்து பாக்குடியடா.
ஓட்டுனுப்பா. அவங்க கிளம்புற வரைக்கும் பாட்டு பாடினாங்க.
உனக்கு பூதவரு வாத்திரந்து பால்குடியாடா.
பால் குடியாடா,
அண்ணா பூதவரு வாத்திரந்து பால்குடியாடா.
பால் குடியாடா. அழுவாயி அழுவாதீங்க, ஆ அழுவாதீங்க.
பொம்மை வேணுமாண்ணா?
ஓ ஆமா
இதுண்டே இருக்குதாடா. முத்தம் தாடா ஒரு முத்தத்தாடா முத்து இரு இருப்பா. என்ன ஒரே ஒரே முறை நினைக்கிறேன்.
ஆமா, குழந்தைய உன்னை கூப்பிட சொல்றேம்மா.
ஆ ஆ
மூத்த ஒரே மூத்த குழந்தை கொடுமான்ற, வேற ஒண்ணும் இல்லம்மா. நான் உன்னை கூப்பிட்டு தான் நினைச்சுக்கிறீங்களா?
நீயா? ஐயோ
விடுமேம்மா,
ஐயோ கடவுளே.
என்னதான் நினைச்சுக்கிற நீ?
ஆ
ஆ
உன்னை பெத்தாலாம் உங்க அம்மா யானை கணக்கு கட்டிச்சானே தெரியலடா.
ஏன்னு கக்குசியா
இல்லை செட்டு உடையார் கையில் குத்தி செட்டி பண்ணி சேரு கையில் குத்தி செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியலடா. உன்னை உடையார் கையில் குத்து.
செடி பாரும்போது செஞ்சாங்களாவா? என்னம்மா? சரிம்மா சரிம்மா.
அண்ணா உஞ்சி உண்ணுவாய், உஞ்சி உண்ணுவாய் அண்ணா, கொஞ்சி கடி வாய்த்திரந்து உஞ்சி உண்ணுவாய்.
ஆ உன்னை உண்டு வாய் அண்ணா, உன்னை உண்டு
அந்த கொஞ்சம் காடி வந்து இஞ்சி உண்டுவா, கொஞ்சம் காடி வாத்திறந்து இஞ்சி உண்டுவா. முத்தத்தாடா ஒரு முத்தத்தாடா அந்த முத்து முளைப்பாளறிஞ்சு முத்தத்தாடா
முத்தத்தாடா ஒரு முத்தத்தாடா முத்தத்தாடா
முத்து முளைப்பாளறிஞ்சு முத்தத்தாடா. ஐயோ, யார் கண்ணு பட்டதுன்னா தெரியலடா,
என்னம்மா தெரியல, ஒருவேளை திருஷ்டி விஷயம்
தெரியலையே
அதனால தான் உப்பாயம் ஆயுதம் கிடக்குது பாவம்.
அண்ணா. சிரி சிரி நீ அழாதே.
ஐ
ஆய் இல்லடா, ஆயி.
ஓ அழி
சிரி சிரி நீ அழாதே சின்ன கிருஷ்ணையா, சின்ன கிருஷ்ணையா, திருஷ்டி வந்தால் என்ன செய்வே வேலை கிருஷ்ணையா. உனக்கு திருஷ்டி வந்தால் என்ன செய்வேன் வேலை கிருஷ்ணையா, திருஷ்டி வந்தால் என்ன செய்வேன் வேலை கிருஷ்ணையா.
என்ன செய்வேன் பாலகிருஷ்ணய்யா?
சிரி சிரி அழுகிறாரடா.
ஐயோ ஒன்ன சீரி சீரி அழுதுகினே இருக்கிறாரே.
கண்ணுறங்குவாய் கண்ணா கண்ணுறங்குவாய், காலபல நீரழிஞ்சே கண்ணுறங்குவாய்.
டைம் என்ன? டைம் என்னடா பண்ண?
காலபல நீரழிஞ்சே கண்ணுறங்குவாய்.
அது செட் பண்ணால் இது பண்ணுது. கார்த்திகை பாயிண்ட் சொல்கிறேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆண்டவனாகிய கண்ணன் என் அண்ணன் குழந்தா வருவதற்கு யான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்?
ம் அண்ணன் உண்மைதாம்மா.
என்ன பூஜை யான் செய்தேனோ? அண்டே என்ன பூஜை யான் செய்தேனோ? பாலகிருஷ்ணையா பாலகிருஷ்ணையா.
ஏழை கண்ணூர் அங்கே வழக்கு செய்ய.
இந்த கவர் கட்டு.
ஏழை மணி கண்ணூர் அங்கே வழக்கு செய்ய.
சோறு சோறு டைட்டாக கட்டாது.
இந்த ஏழை மணி கண்ணூர் அங்கே வழக்கு செய்ய.
ஏய்.
கிராம வாழ்த்தணும். ஏய், ஏனை ஏனைய போன குழந்தைய
டேய்
மணி கூப்பிட்டுக்கா.
மணி வாடா பாப்பா பாப்பா ஓடி ஓடியா குட்டு குட்டு உனக்கு
ம் சரிங்க கருணா, நம்ம
ஏமோ அம்மா அம்மா குழந்தைக்கு தூங்கணும், தாளாட்டணுமா?
அப்படியா? நீ சேர்ந்து நாலு. ஆ ஆ ஆ ம் தூங்குவானம்மா.
ஆமா, ஆ தூங்கணும் தூங்கணும்.
ம்
யானையை போட்டு ஆட்டணும் சொல்லாத தாழ ஆட்டணும்.
இது உள்ள ஒரு சுத்து சுத்திக்க.
அத்த தாண்டா யானை தாண்டா போட்டுண்டா.
அருமை எந்த கண்மணி ஆனந்தமாய் பிறந்தவனே ஆராரோ ஆராரிரோ என் ஆசை அண்ணா ஆராரோ ஆராரிரோ.
இப்போ சுத்து. இப்போ இப்போ உள்ள வாங்கிக்க.
ஐயோ ஐயோ குழந்தை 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 ஐயோ அம்மா நீ பாண்டியா ஒன்ன தூங்குறாரு இல்லையம்மா, எது தூங்க தூங்கமா வந்துச்சுமா.
என்ன இது? குழந்தைய விட்டுட்டு உனக்கு வரும்டா உனக்கு.
ஆ
அருமை எந்த கண்மணி ஆனந்தமாய் பிறந்தவனே ஆராரோ ஆராரிரோ என் ஆசை அண்ணா ஆராரோ ஆராரிரோ.
தூங்குடா தூங்குடா குழந்தை தூங்குடா தூங்குடா குழந்தை.
குழந்தை குழந்தை மூச்சு வச்சு செத்து விட போலாம். பிரிடா பிரிடா பிரிடா.
ஏ போ வாடா வாடா கண்மணி பிரிடா பிரிடா.
நடடா திருடு
ஐயோ
மறுபடியும் முறுக்கு ஏத்து பாடுறா.
ஐயோ ஐயோ இரு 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 அம்மா நவுத்த போதும்
முறுக்கு ஏறுது பாரு, மறுபடியும் ஏறு. குழந்தையா என்னது அது? புளி முட்டையா என்ன குழந்தையா அது? என்னதுடா? நல்லா பிரிடா.
ஐயம்மா
பங்காளி ஐவர்களை அரவணைத்து வழிதனிலே மெதுவாடா சுதே பகடையாடினார்.
போய் போய் ஏய்
ஏன் ஆசை அண்ணா சுதே பகடையாடினார். ஏய் டேய் நாடா டேய்
அம்மா அம்மா டேய் பிர்ரா பாவி பிர்ரா பிர்ரா டேய் அச்சி
நாடா இது நாடா சோத்து முட்டை மாதிரி உன்
இருடா
வாயில் போட்டுக்குறா.
இஷ்டத்துக்கு நான் ஃபுட்பால் மாதிரி செஞ்சுட்டேன்.
இருடா இருடா டேய் இருடா.
ஆ
ஆஹா இல்லம்மா
டேய் திருட போந்தே கொண்டு கவனு.
டேய் டேய் இரண்டுக்கு வந்ததா? அவர் பேர் கொற்ற ஆண்டவன் என் அண்ணன் பகவான்.
எப்படியா போட்ட பகவான்டா. பகவானே
ஆ.
ஐயா பக்கவானே.
உனக்கு என்ன வேண்டும்?